Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாரிஜாதம் சீரியலில் வர்ஷினிங்கிற கேரக்டர் நடிக்கிற நம்ம சபீனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களோட உண்மையான சபீனாங்கிறனே அப்படின்னு பார்க்குறீங்களா? இவங்களோட உண்மையான பேர் வந்து சபீனா தான் இவங்க உண்மையான பேர். இவங்க வர்ஷினிங்கிற கேரக்டரில் பாரிஜாதம் சீரியலில் வந்து நம்ம இசைக்கு வந்து ஆலியா மானசாவுக்கு தங்கச்சி கேரக்டரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் ரோலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பார்க்கவே ரொம்ப புதுசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இவங்க வந்து தமிழில் எந்த சீரியலுமே பண்ணது கிடையாது. முதல் முறையாக இப்போ தான் வந்து நம்ம பாரிஜாதம் சீரியலில் நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து தமிழுக்கு புதுசு. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட சீரியல் வந்து தெலுங்கில் பண்ணிகிட்டு இருக்காங்க. தெலுங்கில் வந்து நிறைய சீரியல்ஸ் வந்து இவங்க ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. தெலுங்கு டிவி ஆக்டர், சீரியல் ஆக்டர் தான் இவங்க. இவங்க பேர் ஷபீனா. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்னும் மேரேஜ் ஆகலை, லவ் பண்ணிகிட்ருக்காங்க. முன்னாங்கிறவங்கள இவங்க வந்து சின்சியராக லவ் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து நமக்கு இப்போ தான் தெரியும். ரீசெண்டாக தான் வந்து அதோட வந்து அப்டேட்ஸ்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் அவங்களே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட லவர் பற்றி எல்லாமே சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்திங்கன்னா வந்து இது ஆந்திராவை சேர்ந்தவங்க. இவங்க மாடலிங்கில் தான் ஃபஸ்ட்டு வந்து அறிமுகமாகி அப்புறம் வந்து சீரியல் வாய்ப்பு கிடச்சி சீரியல்லாம் பண்ணியிருந்தாங்க தெலுங்கில். இப்போ தமிழில் வாய்ப்பு கிடச்சி தமிழில் வந்து சீரியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்த ஊர் பார்த்திங்கன்னா ஹைதராபாத். இவங்களுக்கு அங்கே தான் படித்தது, வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். இங்கே இப்போ வந்து சீரியலுக்காக, நம்ம பாரிஜாதம் சீரியலுக்காக சென்னையில் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. சென்னையில் தான் இப்போ இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களோட ஏஜ் பார்த்திங்கன்னா ஏஜ் வந்து 26 ஆகுது இவங்களுக்கு. இவங்களோட ஃபேமிலிஸ் பார்த்திங்கன்னா வந்து இவங்க ஒன்லி ஒன் டாட்டர் தான். இவங்க வந்து ஏகப்பட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து மாடலிங்கெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. அது மூலியமாக தான் இந்த சீரியல் வாய்ப்புலாம் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக வந்து வர்ஷினிங்கிற கேரக்டர் ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்காங்க. இவங்க வந்து பாரிஜாதம் சீரியலில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து நல்ல கேரக்டராக வந்து காட்டியிருக்காங்க. அவங்களும் வந்து சூப்பராக வந்து நடிச்சிட்ருக்காங்க. பார்க்க வந்து இது தெலுங்கு சீரியல் ஆக்டர் மாதிரியே தெரியல, நம்ம தமிழில் நடிக்கிற மாதிரி வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா இவங்களோட பயோகிராஃபி, இவங்களை பற்றி வேறு ஏதாச்சும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.